கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் குணசேகரன் வழங்க கேட்கலாம். குணசேகரன், தற்போது நிலவரப்படி எவ்வளவு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது, களத்தில் என்ன மாதிரியான சூழல், இது தொடர்பான முழு விவரம்?
நிச்சயமாக கர்நாடகாவில் உள்ள பதினான்கு தொகுதிகளுக்குத்தான் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே பதினான்கு தொகுதிகளுக்கு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்திருந்த நொழி சூழ்நிலையில்தான் வட கர்நாடகா மற்றும் மத்திய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய இந்த பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது ஷிமோகா தொகுதிக்கு உட்பட்ட பெலே ஒன்னஹள்ளி என்ற ஒரு கிராமத்து பகுதியில் தான் இருக்கின்றேன். இந்த பகுதியில் கூட நம்ம நேரடியாகவே பார்க்கலாம். ஏராளமான வாக்காளர்கள் அதிக ஆர்வத்துடன் காலை முதலாகவே வந்து வாக்களித்து இருக்கிறாங்க. இந்த கிராம பகுதிகளில் கூட காலையில் நாம் பார்த்த நகர் பகுதிகளை விடவே க இந்த கிராம பகுதிகளில் சற்று அதிக அளவிலான வாக்குப்பதிவு நடைபெறுவதை நம்மால் காண முடிகின்றது. காலை ஒன்பது மணி நிலவரப்படி மொத்தமாக பதினான்கு தொகுதிகளிலும் ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து சதவீதம் அளவிற்கு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இதில் பாகல்கோட் எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதம், பெல்காம் ஒன்பது புள்ளி நாலு எட்டு, பெல்லாரி பத்து புள்ளி மூணு ஏழு, பீதர் எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம், பீஜப்பூர் ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறு, சிக்கோடி பத்து புள்ளி எட்டு ஒன்று, தாவணகரே ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அதே போன்று தார்வாட் ஒன்பது புள்ளி மூணு எட்டு, குல்பர்கா எட்டு புள்ளி ஏழு ஒன்று, ஹாவேரி எட்டு புள்ளி ஆறு ரெண்டு, கொப்பல் எட்டு புள்ளி ஏழு ஒன்பது, ராய்ச்சூர் எட்டு புள்ளி ரெண்டு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இவற்றில் அதிக அதிகபட்சமாக சிமோகா தொகுதியில் பதினொன்று புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் அளவிற்கு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அதே போன்று உத்தர கன்னடாவிலும் பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் அளவிற்கான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக வட கர்நாடகாவில் வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளை விட இந்த உத்தர கன்னடா மற்றும் ஷிமோகாவில் சற்று வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் காலை முதலாகவே ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவும் வாக்குப்பதிவினுடைய சதவீதமும் கூட அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. அதிலும் குறிப்பாக நகர் பகுதிகளை விட கிராம பகுதிகளில் மக்களிடம் வாக்களிப்பதற்கான ஆர்வம் அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. இங்கே மக்கள் வாக்களிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். இப்போ இந்த பகுதியில் காலையிலிருந்து எந்த அளவுக்கான அந்த வாக்குப்பதிவு போயிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கான அந்த ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கு?
இந்த முறை வாக்களிப்பு நல்லாவே இருக்குது, ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. அதனால் சாலிடாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ மற்ற வட கர்நாடகத்தை விட இப்போ இந்த ஷிமோகா, உத்தர கன்னடா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக ஷிமோகாவில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு சதவீதம் கூட அதிகமாக இருக்குது. அந்த மக்கள்கிட்ட அந்த கூடுதலான ஒரு ஆர்வம் இருக்கிறத பார்க்க முடியுது. அது
அதனால் அதிகமான ஜனம் ஓட்டிங்க்கு வந்திருக்கிறாங்க. அதனால் ஓட்டிங்கோட ரேட்டிங்கும் முன்னாடி இருக்கிற போட்டியில் அதிகமான போட்டி இருந்தால் ஜனங்க ஓட்டிங் பண்ண நிறைய வந்திருக்கிறாங்க.
இப்போ இது என்ன மாதிரியான ஏற்பாடுகள் இருக்குது? நீங்கள் உள்ளே போனோன்னே ஈஸியாக வாக்களிக்க முடிஞ்சதா? இந்த ஏற்பாடுகளை எப்படி எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க?
இல்லை இல்லை நாங்கள் சலீசை போயிட்டு ஓட்டு போட்டு வந்தோம். ஷிமோகா தாலுக்கு, ஷிமோகா கிராமாந்தர க்ஷேத்திரா. இதில் வந்து எல்லா பக்க பகுதியிலும் ಹೆಚ್ಚು ஒரு எழுபது பர்சன்ட் ஓட்டு வாக்களிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கைக்குது. ஜனனும் ஆர்வத்தோடு நின்று நிற்கிது சார். அப்புறம் ஜதியில் வந்து எங்களுக்கு மததார பிஜேபி முன்னில்.
இப்போ இப்போ போனதை விட இந்த தடவை இந்த மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஆர்வம் எப்படிங்க? எப்படி
அதிகமாக அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குது.
இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ அதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க?
இல்லை, அது போல் அதிகமாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எல்லாம் பொறுத்தளவு இன்றைக்கி பரவாயில்ல.
இவர்கள் சொன்னதை போலத்தான் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்களுடைய வாக்களிக்கக்கூடிய ஆர்வம் என்பது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக முதல் முறை வாக்களிக்கக்கூடிய இளம் தலைமுறை வாக்காளர்களிடையே அந்த ஆர்வம் அதிகமாக இருப்பதை நம்மால் இந்த பகுதியில் காண முடிஞ்சது. குறிப்பாக ஷிமோகா தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மும்முனை போட்டி என்பது நிலவுகிறது. குறிப்பாக பதினான்கு தொகுதிகளிலுமே காங்கிரஸ் பாஜகவிடையேயான நேரடி போட்டி, இருமுனை போட்டி என்று பார்த்தாலும் கூட ஷிமோகாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய வேட்பாளர் ராகவேந்திராவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் முன்னாள் துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா இந்த தொகுதியில் வந்து ஒரு சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். அதனால் காங்கிரஸ், பாஜக மற்றும் ஈஸ்வரப்பா என ஒரு மும்முனை போட்டி நிலவுகிறது. இதனால் மக்களிடையே அந்த வாக்களிக்கக்கூடிய ஆர்வம் அதிகம் இருப்பதாகவும் நம்மால் இங்கு இந்த தொகுதியில் உணர முடிகிறது.
கள நிலவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.